Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தமிழ்நாடு திரைப்பட சிறு முதல் தயாரிப்பாளர் சங்கம், தொழிலாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், நடிகர் சங்கம் தலைவர் RK anbuselvan பேசுகிறேன். இப்போ என்ன பேச போகிறேன்னா, vadivelu, rajkiran, நான் இப்படிலாம் எப்படிலாம் ஒர்க் பண்ணோம், எப்படிலாம் வெளியே வந்தோம், எப்படி கஷ்டப்பட்டாங்கிற நிகழ்ச்சி தான் இப்போ நம்ம kuttymatv என்னை பேட்டி எடுக்க வந்துருக்காங்க. இப்போ அவர் கேட்க கேட்க என்னென்னு கேட்குறேன், அதுக்கு நான் கரெக்டான ஆன்சர் சொல்ல போகிறேன். நன்றி. கேளுப்பா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்களும் vadivelu எங்க அறிமுகமானீங்க? rajkiran அவர்கள் வந்து என் ராசாவின் மனசிலே படத்துல தான் vadivelu அறிமுகப்படுத்துறதா சில செய்திகள் இருக்கு.
ஆமாம், அதான் உண்மை.
அதுல அதை கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்களேன், மக்களுக்கு புரியுற மாதிரி.
ராசாவின் மனசுல படம் ரிலீஸ் ஆகிறப்பெல்லாம் எனக்கு vadivelu தெரியாது. அந்த ராசா படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆன அப்போ தான் நான் கரெக்டாக வந்து rajkiran சார்ட்ட வேலைக்கு சேர்றேன். எப்படி வேலைக்கு சேர்றேன்னா, நான் சினிமாவுக்குன்னு பல வருஷங்கள் அலைஞ்சு அப்படியே 89 அலைஞ்சு எங்கேயுமே கிடைக்காததுனால என்னோட அண்ணன் மூலியமாக rajkiran சார்கிட்ட வந்து அறிமுகப்படுத்தினார். அவர் பேர் சத்தியவேலு. அவர் வந்து என்ன சொன்னார், அவர் இளையராஜா வேலை செய்கிறார் சத்தியவேலுங்கிறவர். அவர் சொன்னார், இதுமாரி rajkiran சார் எனக்கு ரொம்ப பழக்கம், நான் அவர்கிட்ட சொல்லி ஒரு வாங்கணும்னா என்னை கூப்பிட்டு நடிக்கிறது தாங்க ஆக்சுவலாக என்னை கூப்பிட்டு போனார் rajkiran சார்கிட்ட.
அங்க போனீங்க.
அங்கே போகும்போது அவர் கூப்பிட்டு போகும்போது பார்த்தா அப்போ rajkiran பார்த்தீங்கன்னா பாயில தான் உட்காந்துருப்பார், தரையில் தான் உட்காந்துருப்பார். தரையில் உட்காந்து பேசுவார். யார் தான் போய் என்னை கூப்பிட்டு பேசும்போது இதுமாதிரி, நான் சரி நான் அடுத்த படம் அரண்மனை கிளி படத்தில் நான் யூஸ் பண்ணிக்கிறேன், இந்த படம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னார். சரி என்ன பண்ணாங்க, அப்படியே வந்துட்டோம். வந்தோன்னா அப்புறம் டிஸ்கஸ்லாம் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எனக்கு ஃபோன் வந்துச்சு. கட் பண்ணி.